Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதா காவேரி கிட்ட இனி விஜய் கூட நீ பேசக்கூடாது, அந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, இன்னும் ரெண்டு மூணு நாளில் நம்ம கொடைக்கானல் திரும்பி கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதை சொல்லியும் சொல்லிட்டாங்க. அதையும் மீறி என் பேச்சை மீறி அவங்க கூட போய் பேசினேன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு மிரட்டி வச்சுருக்காங்க. அதனால தான் விஜய் போய் பேசும்போது கூட காவேரி அவாய்ட் பண்ணிட்டாங்க, உள்ளவே நின்று அழுதுட்டு இருக்காங்க. இப்போ காவேரியும் நம்மளை தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு, ஆனால் நான் பண்ணதும் தப்பு தானே, எனக்கு நானே தான் தண்டனை கொடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து தலையை தூணில் மோதி தலையில் நல்ல பெரிய காயம். இது வந்து மேலே ஒரு அந்த அந்த தூண்கிட்ட உட்காந்துட்டு இருக்கும்போது காவேரி பார்க்குறாங்க, ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் யாருமே இல்லாத நேரமாக பார்த்து போயிட்டு விஜய் கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் கொடைக்கானல் போகிறதா முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போது அவ்வளோதானா காவேரி, நீயும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டல, நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் காவேரி எல்லாத்தையும் மறைச்சேன், உன்னோட வழியில் நான் விளையாடி இருக்கேன், அது எனக்கு தெரியுது, அது தப்பு தான், என்ன வேணால் அடிச்சிடு அப்படின்னு அடிப்பட்ட இடத்துலயே காவேரியோட கையை எடுத்து அவர் அடிச்சுக்கிறாரு. விடுங்க அப்படின்னு சொல்லி காவேரி சமாதானப்படுத்துகிறாங்க. நான் என்ன உங்களை விட்டு போயிடுவேன்னு நினச்சிங்களா? அதுதான் இல்லை, நான் வேறு வேறு பிளான் வச்சுருக்கேன். நாங்கள் இங்கேருந்து போனாலும் என்னை தேடி நீங்கள் அங்கே வரமாட்டீங்களா என்ன? என் அம்மாவோட மனசு மாறுங்க, குழந்தை மனசு சீக்கிரமாக மாற்றிடலாம் அப்படின்னு காவேரி ஆறுதல் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? விஜயும் காவேரியும் கொடைக்கானல் கிளம்பி போக போகிறாங்களான்னு வெயிட்.